கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிபரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களை, உங்களை நான் மறுபடியும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாய் பரிசுத்த வேதாகமத்தில் ரோமர் நான்காம் அதிகாரத்திலிருந்து ஒரு காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ரோமர் நான்காம் அதிகாரம் ரோமர் நான்காம் அதிகாரத்திலே ஆபிரகாமின் விசுவாசமும் அதனால் அவனுக்கு கிடைத்த நீதியும், இயேசு கிறிஸ்துவை பற்றுகிற விசுவாசமும் அதனால் நமக்கு கிடைக்கிற நீதியும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமின் விசுவாசத்தை குறித்து நாம் வாசித்து தெரிந்து கொண்டோமானால், ஆபிரகாமின் விசுவாசத்தை குறித்து நாம் பதினெட்டாம் வசனத்திலே, நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். உன் சந்ததி இவ்வளவா இருக்கும், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று தேவன் அன்று ஆபிரகாமை பார்த்து சொன்னார். உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களைப் போல் இருக்கும், கடற்கரை மணலை போல் இருக்கும், இவ்வளவாய் இருக்கும் என்று தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். உன்னுடைய சந்ததி வானத்தின் நட்சத்திரங்களை போல் இருக்கும், அதை நீ எண்ணக்கூடுமானால் நீ எண்ணிப்பார், அது எண்ணக்கூடுமானால் உன்னால் எண்ணக்கூடுமானால் நீ எண்ணிப்பார் என்று தேவன் அன்று ஆபிரகாமுக்கு சொன்னார். ஆபிரகாம் பார்த்தான், எண்ணக்கூடாதவைகளாய் இருந்தது வானத்தின் நட்சத்திரங்கள், கடற்கரை மணல் பெருந்திரளாய் இருந்தது, அவனால் எண்ணக்கூடாது இருந்தது. உன்னுடைய சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று தேவன் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். ஹல்லேலூயா. உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். அது நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தது என்று வசனம் சொல்லுகிறது. அவன் விசுவாசத்தில் பலவீனனாய் இருக்கவில்லை. ஏன் நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தது என்று வசனம் சொல்லுகிறது என்றால், அவனுக்கு வாக்கு தத்தம் கொடுக்கப்பட்ட போது அவனுக்கு நூறு வயதாய் இருந்தது. அவனுடைய வயது நூறு. அவனுடைய சரீரம் செத்து போனது. அவனுடைய மனைவியாகிய சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது. உலக பிரகாரமாய் பார்க்க போனால் அவர்களுக்கு குழந்தை பிறப்பதென்பது நம்பிக்கைக்கு ஏதுவில்லாதிருந்தது, நம்பவே முடியாத ஒரு காரியமாயிருந்தது. ஹல்லேலூயா. அப்படி இருந்தும் ஆபிரகாம் விசுவாசத்தில் அவன் பலவீனனாய் இருக்கவில்லை என்று வசனம் சொல்லுகிறது. அவன் பலவீனனாய் இருக்கவில்லை. தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாதிருந்தான்.
அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் ஒருபோதும் அவிசுவாசமாய் இருக்கவில்லை. காரணம், தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர், இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவர் என்று வசனம் சொல்லுகிறது. இவ்வளவு சர்வ வல்லமை உள்ள தேவன், வானத்தையும் பூமியையும் படைத்தவர், அதில் உள்ள சகலத்தையும் படைத்து அவைகளையெல்லாம் தன்னுடைய கிரியைகளினாலே அவைகளையெல்லாம் நடப்பித்து செயல்படுத்தி அதற்கு தேவையானதை பூர்த்தி செய்து வருகிறவர், தன்னுடைய வாக்கினாலே சகலத்தை உண்டாக்கிய தேவன் அவ்வளவு பெரிய தேவனாயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தேவன், என் சரீரம் செத்து போனது, சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது என்பது அவருக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. தேவனுடைய தேவன் என்பவர் வல்லமை உள்ள தேவன், அவர் அதை நிறைவேற்ற வல்லவர். எனக்கு தேவன் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தால் அந்த வாக்குத்தத்தத்தை அவர் உண்மையாய் அவர் நிறைவேற்றுவார், நிச்சயமாய் அதை நிறைவேற்றுவார் என்று அதை முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆபிரகாம் முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் வல்லவனான் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த விசுவாசம்தான் ஆபிரகாமுக்கு அது நீதியா எண்ணப்பட்டது. ஹல்லேலூயா. ஆபிரகாமின் இந்த விசுவாசம் அவனுக்கு நீதியா எண்ணப்பட்டது. அதே போலதான் அவனுடைய இந்த விசுவாசம், ஆபிரகாமுடைய இந்த விசுவாசம் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் விசுவாசத்தில் வல்லவன், விசுவாசத்தின் தகப்பன், விசுவாசத்தின் பிள்ளைகளுக்கு, விசுவாச பிள்ளைகளுக்கு அவன் தகப்பன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அவன் விசுவாசத்தில் வல்லவனானான். எதற்காக ஆபிரகாமின் விசுவாசம் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது? நாமும் அப்படி ஒரு விசுவாசத்திலே கடந்து வர வேண்டியிருக்கிறது. சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு பூமியிலே மனிதனாய் வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து தேவன் பூமியிலே மனுஷனாய் வெளிப்பட்டார் என்று ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்கிறது. தேவன் பூமியில் மனுஷனாய் வெளிப்பட்டார், தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று வசனம் சொல்கிறது. மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட உயிரோடு எழும்பினார். தேவன் அவருடைய மரண உபாதியின் கட்டை அவிழ்த்து எழுப்பினார் என்று அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் சொல்லுகிறது. பூமியிலே மனிதனாய் வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்பினார். ஹல்லேலூயா. எதற்காக அவர் உயிரோடு எழும்பினார்? தேவன் மரண உபாதியின் கட்டை அவிழ்த்து எதற்காக எழுப்பினார்? அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாய் ஆக்கப்படும்படியாக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு ஒப்புக் கொடுக்கப்பட்டார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்பட்டார். நாம் நீதிமான்கள் ஆகும்படியாக அவர் எழுப்பப்பட்டும் இருக்கிறார். நாம் நீதிமான்கள் எதற்காக ஆக்கப்பட வேண்டும்? ஒரே மனிதனாலே பாவமும் பாவத்தினாலே மரணம் உலகத்தில் பிரவேசித்தது. பாவ மனிதனை ஆண்டு கொண்டது. எல்லா மனிதனும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனார் என்று வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆதாம் என்கிற ஒரே மனிதனுடைய கீழ்ப்படியாமையினாலே பாவம் மனிதனுக்குள் பிரவேசித்தது. அது எல்லா மனிதனையும் ஆண்டு கொண்டது. மரணமும் எல்லா மனிதனையும் ஆண்டு கொண்டது. அந்த மனிதனை மரணத்திலிருந்து மீட்கும்படியாக தான் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு தேவன் பூமியிலே மனுஷனாய் வெளிப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்பினார். தேவன் அவருடைய மரண உபாதியின் கட்டை அவிழ்த்து எழுப்பினார். மரணத்தினால் கட்டக்கூடாது இருந்தது. ஹல்லேலூயா. தேவன் அவருடைய மரண உபாதியின் கட்டை அவிழ்த்து எழுப்பினார். தேவன் இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று விசுவசிக்கிற ஒவ்வொரு மனிதனையும் தேவன் நீதிமானாய் மாற்றுகிறார். ஆபிரகாம் எப்படி நீதிமானாய் மாற்றப்பட்டார்? தேவனிடத்தில் அவன் அவிசுவாசமாய் இருக்கவில்லை. விசுவாசத்தில் பலவீனமாய் அவன் இருக்கவில்லை. தேவன் வல்லமை உள்ள தேவன். அவர் எனக்கு குழந்தையை பாக்கியத்தை தரவல்லவர். அதன் மூலமாய் உலகத்தில் சந்ததிகள், திரளான சந்ததிகள் உருவாகும் என்று அவன் அவிசுவாசப்படாமல் விசுவாசத்தில் வல்லவனானான். அவனுக்கு அது நீதியாய் எண்ணப்பட்டது. சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு பூமியிலே மனிதனாய் வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட உயிரோடு எழும்பின இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிற உங்களுக்கும் தேவன் அவருடைய மரண உபாதியின் கட்டை அவிழ்த்து எழுப்பினார் என்று விசுவசிக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும், உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அது நீதியாய் எண்ணப்படுகிறது. அல்லேலூயா. இலவசமாய் தேவனுடைய கிருபையினாலே நாமும் நீதிமானாய் மாற்றப்படுகிறோம். அல்லேலூயா. எத்தனை பெரிய பாக்கியம் என்று எண்ணி பாருங்கள். அல்லேலூயா. தேவன் இந்த வசனத்தினாலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.